கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாம் ஜெபத்தில் எவைகளை வேண்டிக் கொள்கிறோமோ அவைகளை பெற்றுக்கொள்ளும் பொருட்டு நாம் இப்படித்தான் ஜெபிக்க வேண்டும். ஒன், விசுவாசத்தோடு, ரோமர் நாலு பதினேழு. டூ, தேவ சித்தத்தின்படி எவைகளை கேட்கிறோமோ அவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசித்து ஜெபிக்க வேண்டும். மார்க் பதினொன்று இருபத்தி மூணு. த்ரீ, உத்தமமாய் நடக்கும் பொழுது தேவன் நன்மைகளை கொடுப்பார். சங்கீதம் எண்பத்தி நாலு பதினொன்னு. ஃபோர், சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும். யாக்கோபு ஒன்னு ஐந்துல இருந்து எட்டு வசனங்கள். ஃபைவ், தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி வாக்குத்தத்தங்களின்படி ஜெபிக்க வேண்டும். பிரதான கற்பனையாகிய தேவனிடத்தில் அன்பு கூறுதல், ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பாயிருக்கும் பொழுது, தேவனுக்கு பிரியமானவைகளை செய்யும் போது நாம் வேண்டிக் கொள்வது எதுவோ அதை நமக்கு கொடுப்பார். ஒன்னு யோவான் மூணு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. அல்லேலூயா, ஆமேன். இனி நாம் இப்படி ஜெபிக்கும் பொழுது விசுவாசத்தோடு தேவ சித்தத்தின்படி உத்தமமாய் நடந்து சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடு தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி வாக்குத்தத்தங்களின்படி பிரதான கற்பனையாகிய தேவனிடத்தில் அன்பு கூறுதல், ஒருவருக்கொருவர் அன்பாயிருத்தல், தேவனுக்கு பிரியமானவைகளை செய்யும் போது நாமும் வாக்குத்தத்தத்தை நம்பி உறுதியாய் பற்றி கொண்டு ஜெயம் எடுத்த ஆபிரகாம், சாராள், தேவனுடைய ஜனங்களோட துன்பத்தை அனுபவித்த மோசே, இன்னும் கிதியோன், பாராக், சிம்சோன், யெப்தா, தாவீது, சாமுவேல் என்பவர்களை போல நாமும் விசுவாசத்தினாலே ஜெயம் பெற்றவர்களாய் விளங்குவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா, ஆமேன்.